வெற்று வார்த்தை ஜாலங்கள் நிரம்பிக் கிடந்த சமூக நீதி கதைகளுக்கு பெயர் போன தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் சமூக மாற்றத்தை, சமத்துவத்தை, சமநீதி தத்துவங்களை மையமாகக் கொண்டு சமூக மாற்றம் என்பது வெறும் சொல் அல்ல செயல் எனும் சமரசமற்ற கொள்கைகளோடும் அனைவரிடமும் சமத்துவம், அனைவருக்கும் சமபங்கு எனும் லட்சியத்தோடும் உதயமானது புதிய தமிழகம் கட்சி. சுதந்திரத்திற்கு பிந்தைய முதுகளத்தூர் கலவரம் முதல் கொடியங்குளம் கலவரம் வரை திராவிடம், பொதுவுடைமை, தேசியம் என பேசிய இயக்கங்கள் இங்கு நடந்த சமூக அநீதிகளுக்கு கண்ணீர் கவிதைகள் எழுதினர், நினைவு மண்டபம் கட்டினர். வெறுமனே காகிதங்களில் மட்டுமே ஆறுதல்களை வழங்கினார்களே தவிர பாதிக்கப்படும் எளிய மக்களின் உயிர்களையும் உடைமைகளையும் உரிமைகளையும் பாதுகாத்திட முறையான தீர்வுகள் எதையும் வழங்கவில்லை. மாறாக பாதிப்பிற்கு காரணமாக அமைந்த சாதிய அடையாளங்களை சிலைகளாகவும் அரசு கட்டிடங்கள் திட்டங்களுக்கு பெயர்களாகவும் நிறுவி மேலும் சாதி முரண்களை கூர்தீட்டினார்கள் அரசியல்வாதிகள். பிரச்சனைகள் எழுந்தால்தானே அதை தீர்க்கும் ஆபத் பாந்தவர்களாக வேஷம் கட்ட முடியும் என்ற நயவஞ்சக ராஜதந்திரம்தான் அது. செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஏதும் அறியாதவர்கள் போல ஏழை பங்காளன், எளியோர்களின் விடிவெள்ளி என தங்களுக்கு தாங்களே பட்டம் கொடுத்து கொண்டு எஜமானர்களைப் போல தேர்தல் காலத்தில் மட்டுமே வலம் வரும் கரைவேட்டிக்காரர்களைக் கண்டும் துவண்டு போயிருந்தனர் மக்கள். இதுதான் விதி என மதிநொந்து போயிருந்த மக்களின் கண்ணீர் துடைக்கும் கையாக, விளிம்பு நிலை மக்களின் அரணாக நின்று தொடர்ந்து களமாடி இங்கே புரையோடி போயிருந்த சமூக சீர்கேடுகளை சரி செய்திடும் ஒப்பற்ற தலைவராக உருவெடுத்தார் டாக்டர் க. கிருஷ்ணசாமி. நம் கைகளில் கட்டப்பட்ட சங்கிலிகள் தாமாக அவிழாது, வேறு யாரும் அவிழ்த்திட வரவும் மாட்டார்கள். இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு எதிராக நாம் தான் போராட வேண்டும். புலம்பாதீர்கள், என்னோடு வாருங்கள், போராடுவோம் என்ற இவரின் தன்னம்பிக்கை அளிக்கும் வார்த்தைகள் விதியென இருந்த மக்களை அநீதிகளுக்கு எதிராக வீதியில் இறங்கி குரல் எழுப்பச் செய்தது. இவர் கொடுத்த நம்பிக்கையின் விளைவாக அடங்கி கிடந்த எளிய மக்கள் மெல்ல மெல்ல ஆவேசம் கொள்ளத் தொடங்கினர்.
சாதி வெறியர்களுக்கு அதிகாரம்தானே துணை போகிறது. அந்த அதிகாரத்தையே கைப்பற்றி மக்கள் நலனுக்கு பயன்படுத்தினால் என்ன என்று ஒரு சமூக பின்புலனை மட்டும் வைத்து 1996 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்று அனைத்து கட்சியினருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் அளித்தார். சட்டமன்ற உறுப்பினரானதும் சாட்டையை சுழற்றத் தொடங்கினார் டாக்டர். இவர் கிராமங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்கிற போது அங்கு படித்துவிட்டு வேலையின்றி இருக்கும் இளைஞர்களைக் கண்டு ஏன் இடஒதுக்கீடுகள் இருந்தும் இத்தனை பட்டதாரி இளைஞர்கள் பணியின்றி இருக்கிறார்கள் என்பதை ஆராய குழு அமைக்க 1996 சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்து அது குறித்து வெள்ளை அறிக்கையையும் போராடி பெற்றார். அந்த அறிக்கையில் பட்டியல் இனத்தில் நிரப்பப்படாமல் இருக்கும் 3 லட்சம் பின்னடைவு காலி பணியிடங்களை அறிந்து அதிர்ந்து போனார். அதை விரைந்து நிரப்பிட சுமார் 15 ஆண்டு காலம் தொடர்ந்து போராடி வரலாற்றில் முதல் முறையாக சீருடை பணியாளர் தேர்வாணைய தலைவர், 2 கல்லூரி துணைவேந்தர் பதவி, டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, டிஎன்இபி தலைவர் பதவிகளை பெற்றுத்தந்ததோடு பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பணியிடங்கள், அரசு பணியாளர்களை நியமிப்பதில் இருந்த குளறுபடிகளையும் சரி செய்தார். அது மட்டுமல்ல, அனைத்து மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனங்களில் பட்டியல் இனத்தவருக்கு 18% இருந்த இடஒதுக்கீட்டை 50% உயர்த்தி பெற்றுத் தந்தார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலும் கூட பட்டியலின மாணவர்கள் மட்டுமின்றி கிறிஸ்துவத்திற்கு மாறிய பட்டியலின மாணவர்களும் இலவசமாக படிப்பதும் உதவித்தொகை பெறுவதும் இவருடைய போராட்டங்களின் பலனால் கிடைத்ததுதான். இவரின் இடஒதுக்கீட்டு போராட்டங்களால் பட்டியலின மாணவர்கள் மட்டுமின்றி பிசி, எம்பிசி மக்களும் பயனடைந்தனர். ஆனால் இதையெல்லாம் செய்திருக்க வேண்டிய சமூக நீதி காவலர்களோ இவர் கேட்ட வெள்ளை அறிக்கையை வெள்ளரிக்காய் என்று சட்டமன்றத்தில் கேலி பேசியதோடு பட்டியலினத்திற்கான 18% இடஒதுக்கீட்டில் வெறும் 6% நிரப்பப்பட்டிருக்கும் உண்மையை உலகறியச் செய்துவிட்டாரே, ஒட்டுமொத்த பட்டியலினமும் ஒருவர் பின்னால் அணிவகுத்து விடுவார்களே, நாம் சூடி வரும் பட்டியலின பாதுகாவலர்கள் என்ற பட்டம் பறிபோய் விடுமே என்ற பயத்திலும் பட்டியலினம் உரிமைகளுக்காக ஒற்றுமை அடைவதை சிதைப்பதற்காகவும் 3% உள் ஒதுக்கீட்டை சட்டத்திற்கு முரணாக கொண்டு வந்தனர். அதை எதிர்த்து சட்டமன்றத்தில் குரல் எழுப்பியதோடு தற்போது வரை அது குறித்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டமும் நடத்தி வருகிறது புதிய தமிழகம் கட்சி.